லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2479வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய 4வது பாசுரம் 1028வது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி கண்ணனை பிரிந்து வாடுவதான பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம் 1028வது பெரிய திருமொழி பாசுரம். அறியோமே என்றுரைக்கலாமே எமக்கு வெறியார் பொழில்சூழ் வியன்குடந்தை மேவி சிறியானோர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நரைவெண்ணை உண்டு உகந்தார் தம்மையே. சிநேகிதி பரகால நாயகி பார்த்து கேட்கிறாள், தெரியல தெரியலேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இவர் யாருன்னு தெரியலேன்னு சொல்றியே, இப்போ திடீர்னு தெரியுதுன்னு சொல்றியே எப்படி என்று சொல்கிறார். பரிமளமிக்க சோலைகளாலே சூழப்பட்டிருக்கிற வீக்கத்தக்கதான திருக்குடந்தையிலே பொருந்திருப்பவரான அந்த பெருமாள் தான் கிருஷ்ணாவதாரத்திலே ஒப்பற்ற ஒரு சிறு குழந்தையாய் தோன்றி மெதுவாக நடந்து சென்று இந்த குழந்தையா வெண்ணையை திருடிச்சுன்னு கேட்குற மாதிரி உரிமேலே உயர சேர்த்திருந்த உரிமேலே ஏறி மனம் மிக்க வெண்ணையை வாரி அமுது செய்த இந்த பெரியவரை நான் தெரியலேன்னு கூட சொல்ல முடியுமோ? அப்படி சொன்னால் சரியாக இருக்குமோ என்று தோழியை பார்த்து வினவுகிறாளாம் பரகால நாயகி. ஏன்னா முதல்ல அறியவில்லை அறியவில்லை என்று சொல்லியிருந்தா, இப்போ அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறாய். அதற்கு தோழி கேட்டதற்கான பதிலாக இந்த பாசுரம். அன்னே இவரை அறியவன் என்று பரகால நாயகியை நோக்கி தோழி கேட்கிறாளாம். நங்காய், இவரை எங்கனை எப்படி அறிந்தாய்? இன்னார் என்று அறியேன் என்று முன்பு சொன்னாயே, இப்போது மட்டும் இவனை அறிவேன் என்கிறாயே, பொருந்தாத வார்த்தையாயிருக்கிறதேன்னு கேட்க, இவரை நான் அறிவேன் என்பதே உண்மை என்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. இவரை அறியோம்னு நான் எப்படி சொல்ல முடியும்? இங்கே போதுங்களோ இனவேல் நெடுங்கண் கழிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்த மால் இங்கே போதுங்களோ என்று ஏற்கனவே குடந்தையிலே இவன்தான் இருக்கிறான் என்று நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மனோரதத்தை புரிந்தபடி இங்கே மனமிக்க பரிமள சோழ பரிமளமான மனமிக்க சோலையான குடந்தையிலே இருக்கிற பெருமான் தான் எழுந்திருக்கிறார். இவனை இதை திருடினான் என்று சொல்ல முடியாதபடி சிறு குழந்தையாய் இருந்து கொண்டே உயரமாக வைத்திருந்த உரிகளில் இருந்த வெண்ணையெல்லாம் திருடினவன் ஆச்சிரித சேஷ்டிதவன். ஆச்சிரிதருடைய அஸ்த ஸ்பரிசமுள்ள திரவியத்தை உட்கொள்ளப்பட்டோம் என்று உகந்தாய் போல தனக்கு வேண்டியவர்களான யாதவருடைய கைப்பற்றி திரட்டப்பட்ட வெண்ணையும் நெய்யும் பாலும் தனக்கு உகந்தது என்று எடுத்துக்கொண்டவனாக இருக்கக்கூடியவனை நான் எப்படி தெரியவில்லை என்று சொல்லக்கூடும் என்று சொல்லுகிறாள் இந்த பாசுரத்திலே பரகால நாயகி. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். அறியோமே என்றுரை கலாமே எமக்கு, வெறியார் புழல் சூழ் குடந்தையின் மேவி, சிறியானோர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்யாப்தலாபா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.